வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருப்போம். இது ஒரு அமைதியான நாள் தாங்க. இன்றைக்கான கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் தான் என்னோட நாய் நண்பர். இவருக்கு அப்பப்போ பொட்டெல்லாம் வச்சு வேஷம் போட்டு விடுவோம். என்ன தான் அந்த வேஷம் கலைஞ்சாலும் நன்றி மாறாது. அது மாதிரி தாங்க நம்மளும் சில விமர்சனங்களை சந்திச்சிருப்போம். எது நிஜம் எது போலின்றது மேலே இருக்கிற ஆண்டவனுக்கு தெரியும். இன்றைக்கான கருத்து போகுதுன்னு நினைக்கிறேன். ஈஸ்வரன் கோயிலுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு நண்பர்களே. வர்றதே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக தான். சாமி கும்பிட்டுட்டு ஒரு அமைதியாக உட்காந்துருவேன். இந்த கோயிலுக்கும் எனக்கு நிறைய தொடர்பு இருக்குது. அதெல்லாம் சொல்லணும்னா அந்த நேரம் பத்தாது. சாமி கும்பிட்டுட்டு கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. அதற்கு பிறகு மதிய உணவு. நம்ம குட்டி விரதன்றனால அன்றைக்கி சாப்பாடு இல்லை, ஒன்லி ஃப்ரூட்ஸ் மட்டும்தான். வெள்ளரி பிஞ்சு கொய்யாப்பழம் கட் பண்ணி வச்சிருந்தேன். எனக்கு கார்ன் ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனாலேயே அதையும் ரெடி பண்ணிட்டேன். இந்த F1 படம் எத்தனை தடவை பார்த்துருப்பேன்னு எனக்கே தெரியல. இந்த படம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதுக்கு காரணம் நிறையாவே இருக்குது. இந்த படம் பார்க்கலன்னா கண்டிப்பாக பாருங்கள். ஒரு குட்டி உறக்கம், அதுக்கு பிறகு எந்திரிச்சு கிளம்பியாச்சு. எங்கே தானே கேட்குறீங்க, வேற எங்கெங்க கோயிலுக்கு தான். நான் மேக்ஸிமம் பிரதோஷம் அன்றைக்கி நைட்டு தாங்க வருவேன் சாமி கும்பிட கோயிலுக்கு. ஏன்னா ஈவினிங் இன்றைக்கி நந்தி பூஜையை பார்த்துடலான்னு கிளம்பி வந்துட்டேன். எவ்வளோ தான் கூட்டமாக இருந்தாலும் நான் அமைதியாக தான் ஃபீல் பண்ணேன். நான் அமைதியாக இருக்கிறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. அப்படி ஒரு அமைதியை கொடுத்த கடவுளுக்கு நான் நன்றி சொல்லணும் இல்லையா? நம்பிக்கையோடு இருங்க, நல்லதே நடக்கும். தொடர்ந்து பயணிப்போம்.